ஆம் தாலிஸ், இந்த காட்டுல நிறைய மயில் இருக்கும். வா, உங்களுக்கு மயில காட்டுறேன் நானு.
ம், மயில பாக்குறதுனா செம்ம ஜாலியா தான் இருக்கும். வாங்க போலாம்.
ஆனா இன்னும் காட்டுக்குள்ள போனோம். வா, உங்களுக்கு காட்டுறேன்.
ம்,
அங்க பாருங்க ஒரு மயில், எவ்வளவு பார்க்க அழகா இல்ல?
ஆமாமா, மயில் ரொம்ப அழகா இருக்கு.
ஆஹ் வாங்க, இன்னும் கொஞ்சம் உள்ள போலாம், நிறைய மயில் இருக்கும்.
ம்,
ஐயோ சாம்தாலிஸ், நம்ம பேசிக்கிட்டே காட்டுக்குள்ள வந்துட்ட போல இருக்க. இப்ப எப்படி நம்ம வீட்டுக்கு போறது?
ஐயோ, இப்ப என்னம்மா பண்றது?
ஐயோ, பெரிய மாஸ்டர் இப்ப தெரிஞ்சது, என்ன செய்ய தெரியல. வாங்கடா, ஓடியாங்கடா ஓடியாங்கடா. ஐயோ தாலி செங்கடா.
அம்மா, அங்க பாருங்கம்மா, அந்த மான்ஸ்டர் நம்ம டாலிஸ் தூக்கிட்டு போகுது.
ஐயோ சாமி, இப்ப நம்ம என்னடா பண்றது?
அம்மா, இதுக்கெல்லாம் ஒரே வழி நம்ம மாதாஜி தாம்மா. சீக்கிரம் மாதாஜியை கூப்பிடுங்கம்மா.
அப்படியாப்பா, சரிப்பா. மாதாஜி மாதாஜி மாதாஜி, சீக்கிரம் வாங்க மாதாஜி, எங்களுக்கு உதவி பண்ணுங்க மாதாஜி.
மாதாஜி, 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 மாதாஜி,
மாதாஜி மாதாஜி மாதாஜி, எங்களுக்கு உதவி செய்யுங்க மாதாஜி.
அம்மா, ஷாம், எதுக்காக இப்படி ஓடி வரீங்க?
மாதாஜி, எங்க அம்மா எங்களை காட்டுல மயில் இருக்கு வாங்கடா பாக்கலான்னு கூட்டிட்டு போனாங்க மாதாஜி. அந்த இடத்துல ஒரு பெரிய மான்ஸ்டர் டாலிஷ புடிச்சிட்டு போயிடுச்சு. நீங்க தான் எப்படியாவது எங்களுக்கு உதவி செய்யணும்.
நானே இங்க வெக்கேஷனுக்கு வந்தா லொகேஷன் கூட்டிட்டு போறீங்களா? சரி இருங்க, டாலிஷ காப்பாத்த போலாம். இதுதான் மான்ஸ்டர் உலகத்துக்கு போற மந்திர வாசல், வாங்க போலாம். இங்க பாருங்க, இதுதான் மான்ஸ்டரின் உலகம். ஏ மான்ஸ்டர், நீ டாலிஷை தூக்கிட்டு வந்து பெரிய தப்பு பண்ணிட்ட.
ஏய் மாதாஜி, உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என் இடத்துக்கே வந்துட்ட. நீங்கெல்லாம் இங்க வந்து பெரிய தப்பு பண்ணிட்டீங்க. இனிமே உங்களால இங்க இருந்து போகவே முடியாது. <laughs> உங்க எல்லாரையும் இப்ப நான் சாப்பிட போறேன். <laughs>
ஏய், உனக்கு அவ்வளவு தைரியமா?
ஐயோ சாமி, அந்த மான்சர் நம்ம மாதாஜி அடிச்சு மயக்கார வச்சிருச்சு. அது மாதிரி கிட்ட வருது, நம்ம என்ன பண்றது? மாதாஜி எழுந்துருங்க, மாதாஜி எழுந்துருங்க, மாதாஜி எழுந்துருங்க எழுந்துருங்க, அந்த மாஸ்டர் கிட்ட வந்துச்சு.
ஏய் மான்ஸ்டர், ஒழுங்கா இந்த மந்திர முட்டைக்குள்ள வந்துரு.
ஐயோ மாதாஜி, என்னை விட்டுடு, என்னை விட்டுடு. ஐயோ.
ஷாம், அந்த முட்டையை எடுத்துட்டு வா.
முட்டையில அடிக்கப்பட்ட மான்ஸ்டர் என்ன ஆச்சு? ஷாமு அவங்க அம்மாவும் டாலிஷ கண்டுபிடிச்சாங்களா இல்லையா? இது தெரிஞ்சுக்க பாருங்க செகண்ட் பார்ட்.